ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா நினைத்த காரியத்தை நிறைவேற்றும் பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அந்த செயல் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று தெய்வத்தை வழிபாடு செய்யும் வழக்கம் நம்மளுடைய முன்னோர்கள் காலம் தொட்டு வந்து இருந்து வருகிறது. அப்படி தெய்வத்தை வழிபாடு செய்வதோடு இந்த எளிமையான பரிகாரத்தையும் நீங்கள் சேர்த்து செய்தீங்கன்னு சொன்னால் என்ன நடக்க வேண்டும் என்று நினைத்து வழிபாடு செய்கிறீங்களோ அது நடைபெறும். மேலும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ தடைகள் வந்து அனைத்தும் விலகும்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை என்றைக்கு வேண்டுமானாலும் செய்யலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏதாவது ஒரு காரியம் நிறைவேறணும்னு தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு இரண்டு பொருள் தேவைப்படும். ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணி இலை, மற்றொன்று குங்குமம். கிளியாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கொள்ளுங்கள். குங்குமத்தை ஒரு கிண்ணத்துல போட்டு அதுல வந்து சிறிதளவு மட்டும் தண்ணீரை ஊற்றி நன்றாக குழைத்து ஒரு குச்சியை பயன்படுத்தி எந்த காரியம் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை வந்து நீங்க பிரியாணி இலையில எழுதணும். எழுதியதுக்கு பிறகு இந்த பிரியாணி இலையை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் படத்திற்கு முன்பாக வச்சுட்டு தினமும் வழிபாடு செய்யணும். இப்படி தொடர்ச்சியாக ஏழு நாட்கள் வழிபாடு செய்துட்டு ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா வழிபாட்டை நிறைவு செய்ததுக்கு பிறகு அந்த பிரியாணி இலையை வந்து ஒரு அகல் விளக்குல வச்சு அதற்கு மேலே பச்சை கைப்புறத்தை வச்சு பிரியாணி இலையை எரிக்கணும். இதற்கு வந்து பச்சை கைப்புறத்தை தான் நீங்கள் பயன்படுத்தணும். பிரியாணியில் முழுவதும் எரிஞ்சதுக்கு பிறகு அதனுடைய சாம்பலை வந்து தண்ணீரில் கரைச்சி வன்னி மரத்திற்கோ அல்லது துளசி செடிக்கோ ஊற்றணும். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்தீங்கன்னு சொன்னால் நினைத்த காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும், செல்வ வளமும் பெருகும். நினைத்த காரியத்தில் இருக்கும் தடைகள் விலகுவதற்கும் செல்வ வளம் அதிகரிக்கவும் இந்த எளிமையான பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்தால் போதும், நல்ல பலன் வந்து கிடைக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.